Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படத்தோடைய ரிலீஸ் வர வெள்ளிக்கிழமை இருக்குது. ஸோ எல்லாருமே அந்த ஒரு செலிப்ரேஷன் மூடுக்கு நம்ம வந்து நிற்கோம். ஸோ தேட்டர் வாசலெல்லாம் வந்து முழுக்க முழுக்க இப்போ ஃப்ளெக்ஸ் பேனர்னு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க தலைவரோட ஃபேன்ஸ். குறிப்பாக சொன்னாக்கா ரோஹிணி சினிமாஸில் ஒரு பெரிய ஒரு பேனர் ஒன்று வச்சுருக்காங்க. லேட்டஸ்டான தகவல் இதுதான். ஸோ பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் பண்ண போகிறாங்களாம் ரஜினி சாரோட தீவிரமான ரசிகர் எல்லாருமே. அதற்கான ஒரு ப்ரிப்பரேஷன் வந்து நடந்துன்னு இருக்கு. ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு இன்னும் வரலங்க. பட் லால் சலாமுக்கு ஒரு தரமான செலிப்ரேஷனை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் குறிப்பாக ரோஹிணி சினிமாஸ் சென்னையில் இருக்கக்கூடிய திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டாசாக வெட்டிக்க போகிறாங்க தலைவரோட ஃபேன்ஸ்லாம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். அடுத்தது இப்போ டிக்கெட் புக்கிங் எப்போ ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுருக்கீங்க. அமெரிக்காலலாம் ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ அப்ராட்லலாம் நிறைய தேட்டரில் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஆரம்பிக்கவே இல்லை. கேரளாலலாம் ரசிகர் மன்ற ஷோக்கு டிக்கெட்டே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க தலைவர் ஃபேன்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் நமக்கு பார்க்குறோம் ஆன்லைன் சோஷியல் மீடியாலாம். ஆனால் நம்ம ஊரில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னும் போது இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஊரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே ஆன்லைனில் தான் விற்பனை ஆகுது. அது இல்லாமல் தேட்டரில் வந்து நெருக்கத்தில் தான் வந்து எப்போதுமே அவங்களாம் வந்து ஏதாவது ஸ்பெஷல் டிக்கெட்ஸ்லாம் தருவாங்க. நமக்கு வந்து அதிகாலை ஷோஸ் இல்லாதனால தான் இந்த பிரச்சனையே. ஸோ அதிகாலை ஷோஸ் இருந்தாலாவது அது தேட்டர்லேயோ இல்லை ரசிகர் மன்றம் மூலியமாக வாங்கலாம். ஸோ இப்போ அதுவும் கட் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். ஆனால் நமக்கு கிடைச்ச லேட்டஸ்டான தகவல் என்னன்னாக்கா நாளையிலேருந்து படிப்படியாக ஒவ்வொரு தேட்டராக வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் வந்து ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. தமிழ்நாடு முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேஸாக ஓப்பன் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் நியூஸ் வந்து எனக்கு. இதை தாண்டி அடுத்த அப்டேட் என்னன்னா இன்னைக்கு ஈவினிங் வந்து ட்ரெய்லர் வரப்போகுது. lal salaam படத்தோட ட்ரெய்லரை ரொம்ப சர்ப்ரைசிங்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க லைக்கா நிறுவனம் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகி இருக்கு. பட் ஆனால் அது உண்மையான்றது எனக்கு தெரியல. வந்தால் ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் லைக்கா நிறுவனம் வந்து நிறைய ப்ரொமோ வீடியோஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம இது வரைக்கும் பார்க்காத சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் சேர்த்து ப்ரொமோ வீடியோஸாக அடுத்தடுத்து டிவிலையும் சரி இல்லை ஆன்லைன் சோஷியல் மீடியாலையும் சரி ப்ரொமோஷனில் இறங்க போகிறாங்கன்ற மாதிரி தான் நியூஸ் வந்து எனக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.